இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா சேவல்காரர் கேட்கும்போது 5000 ரூபாய் வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரமான சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. விளையாட்டுக்கு பயன்படுத்தலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சேவல் எதுவும் பொட்டைக்கு போடலைங்க, கடுத்தை தான் போட்டு வச்சிருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி சேவல் நல்ல தரமான குவாலிட்டியான சேவல் தேடுற நண்பர்கள் நம்ம சனிக்கிழமை நடக்கிற konganapuram Seval santhai வந்து எடுத்துக்கலாம். இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா கடுத்தரை தான் போட்டு வச்சிருங்க, பொட்டைக்கு எதுவும் போடலங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேவலை ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி சேவல் வேணுன்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. சேவல் நம்ம பறவை வச்சு பார்த்து கூட பறவை பிடிச்சா ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சேவல் ரெடி கண்டிஷனுங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இப்போ இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பறவை வச்சு பாருங்கள், பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட்டு 400ங்க. சேவல் ரெடி கண்டிஷன் பக்காவாக இருக்குதுங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 3500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷன் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி நீங்கள் ரெடி கண்டிஷனில் சேவல் வேணும்னா நம்ம சனிக்கிழமை இருக்கிற கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க சேவல்காரங்க. சேவலோட வெயிட்னு பார்க்கும்போது 4800ங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தையில் வந்து இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவல் பக்காவாக ரெடியாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விளையாட்டுக்கு பயன்படுத்தலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சேவல் எதுவும் பொட்டைக்கு போடலைங்க, கடுத்து தான் போட்டு வச்சிருக்குற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீச்சல் பள்ளிக்கு நல்லா ரெடி கண்டிஷன் பண்ணி வச்சிருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணா கூட நம்ம சனிக்கிழமை இருக்கிற சேவல் சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை கேட்கும்போது 4 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. சேவலோட வெயிட்டுன்னு வந்து பார்க்கும்போது 4300ங்க சேவலோட வெயிட்டு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக பக்கா கண்டிஷனில் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் ரெடிக்கு சேவல் வேணாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை நீங்கள் வாங்கிட்டு போய் ரெடி பண்ணுற மாதிரி வேணா கூட சேவலை எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தைக்கு வந்து இந்த சேவலோட விலை வந்து கேட்கும்போது சேவல்காரர் 4500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர். சேவலோட வெயிட்டுன்னு வந்து பார்க்கும்போது 3900ங்க, 4 கிலோ பக்கமாக வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் பக்காவாக ரெடியாக இருக்குதுங்க. இது மாதிரி சேவல் வேணுன்னா கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. பொட்டைக்கு போகிறனாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய சேவல் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனில் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் எந்த சேவலை கொண்டு வந்தாலும் பறவை வச்சு பாருங்கள், பறவை வச்சு பார்த்துட்டு ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் தேடுற நண்பருக்கு நம்ம சனிக்கிழமை இருக்கிற கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து எடுத்து இந்த சேவலோட விலை நம்ம சேவல்காரர் கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 3500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்.
இது மாதிரி சேவல் வேணால் கூட சந்தையில் வந்து எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பேசி நம்ம குறைச்சி கூட எடுத்துக்கலாங்க. சேவல் பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சா ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் எழுதிங்க, பால் கட்டி எல்லாமே நல்லா. இந்த சேவலோட விலை வந்து கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 5,500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. ஃபைனலாக 5 ரூபா கொடுத்துடலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணா கூட நம்ம சனிக்கிழமை கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. சேவலை பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடந்துட்டு இருக்குங்க. இந்த சேவலோட சேவல்காரர் கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 3,500 வருங்கிற மாதிரி சொன்னாருங்க சேவல்காரர். சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனில் இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் எந்த சேவல் கூட வேணால் பறவை வச்சு பாருங்கள். பறவை பார்த்துட்டு பறவை பிடிச்சா ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி ரெடி கண்டிஷனில் சேவல் வேணா கூட நம்ம சனிக்கிழமை நடக்கிற கொங்கணாபுரம் சந்தைக்கு தான் எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. அதுவும் 5.5 கிலோ கூட வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுக்கு பயன்படுத்துறதுனா பொட்டைக்கு எது போடலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. விளையாட்டுக்கு பயன்படுத்த முடியாது, வேணால் பொட்டைக்கு யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி வீட்டில் தேவைப்படுற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தால் இது மாதிரி சேவல் கூட வருது எடுத்துக்கலாம். இந்த சேவலோட விலை வந்து கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 4,500 வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டைக்கு எதுவும் போடலைங்க, கட்டுதை தான் போட்டு வச்சிருக்குதுங்க மாதிரி சொல்லியிருந்தாருங்க. கால் எதுவும் ஆணிக்கால் இல்லைங்க, வால்கட்டு ரெக்கை எல்லாமே நல்லா இருக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவலை இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4,500 வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவலும் ரெடி கண்டிஷன் தான் பக்காவாக இருக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சேவலை பார்த்துட்டு சேவலை எந்த சேவலை கூட நீங்கள் பறவை வச்சு பார்த்துங்க. பறவை பார்த்துட்டு பறவை பிடிச்சா ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணா கூட நம்ம சந்தை. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா சேவல்காரர் கேட்டுங்க. சேவல்காரர் சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா 4,500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4,300 சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட்டு. சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க சேவல்காரர். இது மாதிரி சேவல் ரெடி கண்டிஷனில் வேணா கூட நம்ம சந்தையில் எடுத்துக்கலாங்க. சேவல் வந்து விளையாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த சேவலோட விலை இந்த சேவல்காரர் கேட்கும்போது 4 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க சேவல்காரர். சேவல் வந்து பார்த்தீங்கன்னா வால்கட்டு நல்லா இருக்குதுங்க. ஆணிக்கால் எதுவும் இல்லைங்க, ரெக்கை எதுவும் முளைப்பவங்க இல்லைங்க, ரெக்கை எல்லாமே நல்லா இருக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. நீங்கள் சேவலை பறவை வச்சு பாருங்க. பறவை வச்சு பார்த்தீங்கன்னா ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட விலை சேவல்காரர் கேட்கும்போது 4,500 வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு சேவல்காரர். இது மாதிரி சேவல் ரெடி கண்டிஷனில் வேணும்னா கூட நம்ம சனிக்கிழமை நடக்கிற கொங்கணாபுரம் சந்தை வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்குது. சனிக்கிழமை வார வாரம் நடந்துக்குதுங்க. வேணுங்கிற இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4,800ங்க சேவலோட வெயிட்டு. இது மாதிரி சேவல் வேணால் கூட எடுத்துக்கலாங்க. சேவல் ரெடி கண்டிஷனுங்க பக்காவாக இருக்குங்க மாதிரி சொல்லியிருந்தாருங்க.
சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டைக்கு எதுவும் போடலைங்க, கடுதை தான் போட்டு வச்சிருக்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவல் பக்காவாக இருக்குதுங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த சேவல் கூட வேணால் பறவை வச்சு பாருங்க, பறவை வச்சு பார்த்துட்டு கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4200ங்க, 4 கிலோ 4.25 கிலோ வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு சேவல்காரர். இது மாதிரி சேவல் இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு சேவல்காரரு. இது மாதிரி சேவல் பொட்டைக்கும் போடுங்கிறாங்க, சேவலுக்கும் இது விளையாட்டுக்கும் பயன்படுத்திக்கலாங்க. ரெடி கண்டிஷனில் பக்காவாக இருக்குதுங்கிற மாதிரி சேவல் சொல்லியிருந்தாரு. சேவலை பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசி நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை வச்சு பாருங்க, பறவை வச்சு பார்த்துட்டு ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் எந்த சேவலை கூட வேணால் பறவை வச்சு பாருங்க, பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சா ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு சேவல். இது மாதிரி சேவல் வேணால் கூட நம்ம கொங்கணாபுரம் சனிக்கிழமை நடக்கிற சந்தை வந்து எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பேசி குறைச்சி கூட அனுப்பிச்சு எடுத்துக்கலாங்க. பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சுன்னா நல்லா ரேட் கொடுத்து. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 வருங்கிற மாதிரி சொன்னாருங்க சேவல்காரு. சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட்டு 3800ங்க, 4 கிலோ பக்கமாக வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவலை பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்ச கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு 2 மணிலேருந்து ஆரம்பி. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் ரெடியாக பக்கா கண்டிஷன் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரரு. இது மாதிரி சேவல் வேணா கூட நம்ம சனிக்கிழமை இருக்கிற கொங்கணாபுரம் சந்தை வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடந்துட்டு இருக்குது. நம்ம வர சந்தை இந்த சேவலோட வந்து சேவலை விலை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 4500 வருங்கிற மாதிரி சொன்னாருங்க சேவல்காரு. சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனில் இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் எந்த சேவலை கூட பறவை வச்சு பாருங்க, பறவை வச்சு பார்த்துக்கோ ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு சேவல்காரு. இது மாதிரி சேவல் ரெடி கண்டிஷனில் வேணா கூட நம்ம சனிக்கிழமை நடக்கிற கொங்கணாபுரம் சந்தை இருந்தால் எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனி நம்ம யூடியூப் சேனல் நிறையா பார்க்குறீங்க, அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தையோட சனிக்கிழமை சேவல் சந்தையோட வீடியோ தொடர்ந்து வார வாரம் பதிவு பண்ண முடியுங்க. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டம் வெளி மாநிலத்திலேருந்து கூட அதிகமான வியாபாரிங்க சேவல் எடுக்கிறதுக்காக வார வாரம் வந்துட்டு இருக்காங்க. நம்ம சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேவலுக்கு கேட்டு காசு 20 ரூபா வசூல் பண்ணுறாங்க. சேவலை விற்கணும் வாங்கணும் அப்படின்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து விற்றுக்கலாம் வாங்கிக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நடக்குது. வெள்ளிக்கிழமை நைட்டு 2 மணிலேருந்து ஆரம்பிச்சிருது. அதாவது விடிகாலத்துலேருந்து சனிக்கிழமை காலை அதிகாலையிலேருந்து ஆரம்பிச்சிருது. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட்.